கடையேழு வள்ளலுடைய ஏழு வள்ளலுடைய முதன்மையானவர் பாரி. உடல்நலிவு காரணமாக அவருடைய இரு பிள்ளையான அங்கவை சங்கவை.
இந்த தண்ணி பார்க்குறதுக்கு வந்து ஆழமாக தெரியாது. ஆனால் இறங்கி உள்ளே வந்து பார்க்கும்போது திருவண்ணாமலை ஜோதி இந்த இடத்துல நல்லா பிரகாசமாக தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திருக்கோயிலூர் வட்டாரத்தில் தென்பெண்ணை ஆற்றின் நடுவே அமைஞ்சிருக்கிற இடம் தாங்க நம்மளுடைய கபிலர் குன்று. இப்படிப்பட்ட இந்த இடத்துல நிறைய வரலாறு இருக்கு. இந்த கபிலர் குன்று அப்படின்னா கபிலர் வடக்கே இருந்து உயிர் துறந்த இடம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த இடத்துக்கு ஏன் இந்த பேர் வந்தது, இந்த இடத்தோட வரலாறு என்ன, எல்லாத்தையுமே இந்த காணொலியில பார்க்கலாம். Welcome to Tamil technology.
ஐயா, இந்த கோவிலோட வரலாறு சொல்லுங்க. கடையேழு வள்ளலுடைய ஏழு வள்ளலுடைய முதன்மையானவர் பாரி. இறைபணி செய்யக்கூடிய, மக்களுக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய அனுகிரகமான சிறப்புமிக்க அருமையான சிறப்புமிக்க சிவனடியார். அவருடைய அனுகிரகத்திலே அவருடைய அரசவிலே கபிலர் வந்து புலவராக இருக்காரு. பாரியை வந்து பல முறை வேற்று நாட்டு அரசர்கள் படையெடுத்தாலும் அவரை வெல்லக்கூடிய தன்மை இல்லாத சூழ்நிலையில உடல்நலிவு காரணமாக அவருடைய இரு பிள்ளையான அங்கவை சங்கவை ரெண்டு பிள்ளையுமே கபிலர்கிட்ட தானமாக கொடுத்துட்டு பாரி இறந்த பிறகு தன்னுடைய இறையாண்மை செய்யணுன்ற நோக்கத்தோட பின்னாடி வரக்கூடிய ஏழு வள்ளலுடைய அடுத்து வரக்கூடிய மலையமான்ற திருமடிக்காரர்கிட்ட ரெண்டு பிள்ளைய தானமாக கொடுக்குறார். கொடுத்துட்டு ஸ்தலங்கள்ல சிறப்புமிக்க அட்ட வீரட்டனம் வீரட்டேஸ்வரர் திருநாமம் இவரை நோக்கி பாறைக்கு கீழே வடக்கு நோக்கி தவம் இருக்கிறார். இந்த தவத்தினுடைய வலிமையில வீரட்டேஸ்வருடைய அனுகிரகத்துல அவருக்கு பகவான் வந்து ஒளியாக காட்சி கொடுத்து அவருடைய சர்வசக்தியான ஜீவ சமாதி கீழே படிக்கட்டு பத்தில அவர் மேலதான் ஏறி வரீங்க. வரக்கூடிய அடியார்கள்லாம் அவர் ஆட்கொண்டு வந்து பகவானை சேவிக்க இந்த இடத்திலே வடக்கு நோக்கி தவம் இருந்து தவத்தினுடைய வலிமையில உருவான சுயம்புலி சிறப்புமிக்கவர். வேண்டுதல் பிரார்த்தனையின் லோஷன் அத்தனை நிறைவேறக்கூடிய மாத்திருப்போமா. இந்த இடத்திலே உருவாகி அனுகிரகமான கபிலேஸ்வருடைய திருநாமத்தோட கபிலேஸ்வரனுடைய இடத்திலே ஆட்கொண்டு வரக்கூடிய அடியார்கள் காட்சி ஒரு சக்தி படைத்த கபிலேஸ்வரர். இந்த இடத்திலே ஓடக்கூடிய நதி வந்து தென்பெண்ணை நதிக்கு கிருஷ்ணானன்ய கஷேத்திரம்னு சொல்ற அப்படிப்பட்ட அனுகிரகமான சிறப்பு மிக்க இடம். ஏன் ஆயிரம்
நன்றிங்க. அவர் சொன்னதை நல்லா கேட்டிருப்பீங்க. இந்த கதையை சுருக்கமாக சொல்லணும்னா, பாரி அப்படின்ற ஒரு வள்ளல் தன்னுடைய தன்னுடைய உடல்நலை குறைவாக காலமாக போறாரு அப்படின்றத உணர்றாரு. அப்போ அவருடைய இரண்டு மகள்களான அங்கவை மற்றும் சங்கவையை அவருடைய நண்பர் மற்றும் அவருடைய ராஜ்யத்துல புலவராக இருந்த கபிலர்கிட்ட ஒப்படைக்கிறார். பின்னர் அவர் காலமாகறாரு. அதாவது மூவேந்தர்களான சேர சோழ பாண்டியர்கள் இவரை இவரோட ராஜ்யத்தை தாக்க வந்துமே அவர் வந்து எதிர்த்து நின்றுருக்காரு. ஆனால் இறுதியில காலமாகறாரு. அப்படி காலமான பின்னர் நம்மளுடைய கபிலர் என்ன பண்றாரு, தன்னோட நண்பன் காலமானதை அவருடைய மனது வந்து பாதிச்சிருக்கு. அதனால அவரும் இந்த குன்றின் கீழே வடக்கு பக்கமா பார்த்து தியானம் இருக்கிறாரு. அப்படி அந்த தியானத்தின் பலனாக சிவன் காட்சி தருகிறாரு. அதே மாதிரி ஒரு சுயம்புலிங்கமும் தோன்றுது. அதுதான் இப்போ நீங்க இந்த கோயிலில் பார்க்குற இந்த சுயம்புலிங்கம். இது போல கபிலர் தியானம் இருந்து பின்னர் உயிர் துறக்கிறது தான் இந்த கபிலர் குன்று அப்படின்ற இடம். தன்னுடைய நண்பனுடைய மகள்களான அங்கவை சங்கவையை திருமுடிக்காரர் அப்படின்ற ஒரு வள்ளல் கிட்ட ஒப்படைச்சிட்டு இவர் இந்த மாதிரி தவம் புரிய ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த கோயில் இப்படி இருக்கு. ஒரு நட்பின் ஒரு மறு உருவம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தண்ணி பார்க்குறதுக்கு வந்து ஆழமாக தெரியாது. ஆனால் இறங்கி உள்ளே வந்து பார்க்கும்போது தான் கொஞ்சம் ஆழம் தெரியுது. அப்புறம் தண்ணியோட நீர் மட்டமும் ஏறிக்கிட்டே தான் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அதை தாண்டி வர்றதே வந்து ஒரு அட்வென்ச்சரஸான ஃபீல் வருது இந்த கோயிலுக்கு. இந்த கோயிலுக்கு நம்ம மேலே வந்து சிவனை தரிசித்தோம்னா நம்ம கைகளாலே நம்ம வந்து சிவனுக்கு வந்து பூஜை செய்யலாம் அப்படின்றது போல் சொல்கிறாங்க. திருவண்ணாமலை ஜோதி இந்த இடத்துல நல்லா பிரகாசமாக தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஆனால் இன்னைக்கு வந்து மேகமூட்டம் காரணமாக இந்த நே இந்த நேரத்தில் நான் ஷூட் பண்ணும்போது மலை அவ்வளோவா தெரியல. திருவண்ணாமலை வந்து சரியாக தெரியல. பட் மற்ற நாட்களில் தெளிவாக தெரியும் அப்படின்றத போல் அவர் சொல்கிறாரு.
சிறப்பாக தெரியும். ஆனால் கால் வைக்க இடம் இருக்காது. அப்படி ஒரு கும்பலம் வந்து
ரொம்பவே ஒரு அழகான கோயில். கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாருமே பார்க்கணும்.
இந்த கோவில்ல சுரங்க பாதைகள் இருக்கு. கைலாசநாதர் கோயிலுக்கு நிகரான ஒரு கோவில். ஒரு பக்கம் விவசாய நிலம் இருக்கு, அதாவது வயல்வெளிகள் இருக்கு. இன்னொரு பக்கம் நீர் இருக்கு.